வணக்கம் நண்பா. ஒரு நாள் புத்தரின் போதனைகளை தனது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட ஒரு குரு தனது சீடர்களோடு ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு அரசன் அவரிடம் வந்து, குருவே, புத்தரது போதனைகள் எனக்கு அறிமுகமாவதற்கு முன்னதாகவே நான் இம்மிக பெரும் சாம்ராஜ்யத்துக்கு அரசனாகிவிட்டேன். இச்சாம்ராஜ்யத்தை அனைவருக்கும் பாதுகாப்பானதாக எப்போதும் குற்றமற்றதாக மாற்ற வேண்டும் என்பதே எனது முதல் இலக்காக இருந்தது. அதனால் என் அரசில் குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனைகள் இருக்கும். ஒரு சிறிய குற்றவாளி கூட எங்களது பிடியிலிருந்து தப்பிவிட முடியாத அளவுக்கு நாங்கள் கடுமையாக இருந்தோம். அன்று எனது நாடு நான் எதிர்பார்த்தது போல பாதுகாப்பானதாக குற்றமற்றதாக இருந்தது. அக்கால கட்டத்திலேயே புத்தரது போதனைகள் என்னை வந்தடைந்தன. அவை என் மனதில் அன்பையும் கருணையையும் மன்னிக்கும் தன்மையையும் விதைத்தன. அதனால் நான் எனது சாம்ராஜ்யத்தின் கடுமையான தண்டனைகளை நீக்கி குற்றவாளிகளை அன்போடு நடத்த முற்பட்டேன். அவர்களை அன்பால் திருத்தி விடலாம் என நம்பினேன். ஆனால் அந்த முயற்சி பெருமளவுக்கு தோல்வியையே சந்தித்தது. என்று நான் தண்டனைகளை எளிதாக மாற்றினேனோ அன்றிலிருந்து எனது சாம்ராஜ்யத்தில் குற்றங்கள் அதிகரித்து விட்டன. குற்றவாளிகள் பலம் மிக்கவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் தனிநபராக இருந்து சிறு குழுக்களாக மாறி இப்போது மிக பெரும் கூட்டமாக எனது சாம்ராஜ்யத்தின் மொத்த அமைதியையும் கெடுத்து விட்டார்கள். மக்களது வாழ்க்கை நிம்மதியற்றதாக மாறிவிட்டது. எனக்கு நீங்கள் தான் ஒரு தெளிவான வழியை காட்ட வேண்டும் என்றார். அதை கேட்ட அக்குருவோ, மகனே, பாம்பின் பற்களில் கடவுள் ஏன் கொடிய விஷத்தை கொடுத்துள்ளார் தெரியுமா? அது தனது எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் தனது இரைகளை வேட்டையாடிக் கொள்ளவுமே. ஒரு சிறிய பாம்பை கண்டு மிக பெரும் விலங்குகள் எல்லாம் பயம் கொள்கின்றன. ஏனெனில் அதனது விஷம் அத்தனை கொடியது என்று ஒரு பாம்பு தன்னை தாக்க வரும் எதிரிகளை பார்த்து சீராமல் அவர்களால் தனது உயிருக்கே ஆபத்து வரும் என்ற நேரத்தில் அவர்களை தாக்காமல் அதுதான் அமைதியின் வழி என எண்ணுகிறதோ, அதை செய்வதுதான் ஒரு நல்ல குணம் என எண்ணுகிறதோ, அன்று அதனது கெட்ட காலம் ஆரம்பமாகிவிடும். அப்பாம்பின் மீதான பயம் அதனது எதிரிகளது மனதிலிருந்து போய்விடும். எனவே அவர்கள் அதை எளிதாக கொன்று விடுவார்கள். நிச்சயம் இது ஒரு நல்லவனது வழியல்ல, இது ஏமாளிகளது வழியாகும். ஒரு நல்லவன் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல், வெறுமனே அன்பை பகிர்வதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல், அந்த அன்பாலும் கருணையாலும் தனக்கும் தனது கடமைகளுக்கும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதிலும் மிக கவனமாக இருப்பான். அதுவே ஒரு சீரான உலகை உருவாக்குவதற்கான ஒரே வழி என்பதை நம்புவான். எனவே தேவையில்லாத இடங்களில் அன்பு காட்டுவதை முதலில் நீ நிறுத்து. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதில் எந்த சமரசமும் காட்டாதே. அவர்களை அடக்கி வைப்பதில் எந்த கருணையையும் காட்டாதே. ஏனெனில் நீ ஒரு அரசன், உனது நாட்டின் முதுகெலும்பே நீதான். நீ என்றும் பலவீனமானவனாக இருந்துவிடக் கூடாது. எனவே எப்போதும் பலவீனமானவர்களிடம் கருணை காட்டு. ஆனால் உனது கருணையை உன் பலவீனமாக எண்ணி அதை வைத்து உனக்கே அநியாயம் செய்ய முனைபவர்கள் அனைவரையும் உனது பலத்தை கொண்டு அடக்கு. அவர்களிடத்தில் எந்த கருணையையும் காட்டாதே. அது ஒரு தலைவனது குணமும் அல்ல, நல்லவனது அடையாளமும் அல்ல என கூறினார் அக்குரு. அந்த அரசனோ தன் மனதில் தெளிவோடு வாளை உருவியவனாக தனது நாட்டை நோக்கி புறப்பட்டான்.